அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவையினுடைய பன்னிரெண்டாம் நாள் பதிகம். சென்ற பதினோராம் நாள் பதிகத்தில் தங்களை ஆட்கொண்டு அருளும்படி சிவபெருமானிடம் வேண்டினார் மணிவாசகப் பெருமான். தொடர்ந்து இந்த பதிகத்தில் சிவபெருமான் புரியும் ஐந்தொழில்கள் பற்றியும் அது மட்டுமல்லாது பிறவிப்பிணி பற்றியும் இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து விடைபெறுவதற்கு என்ன வழி என்பதையும் இந்த பதிகத்திலே அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வரலாம். ஆர்த்த பிறவித்துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன், இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசகப் பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பன்னிரெண்டாம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் தோழிமார்கள் எல்லாம் குளிக்க செல்லுகிறார்கள். அந்த பொய்கையை பற்றியும் இயற்கை வனப்பை பற்றியும் சிவபெருமானுடைய லீலைகளை பற்றியும் இங்கே குறிப்பிட்டு சொல்லுகின்றார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். இப்படி நம்மை தொடர்ந்து வாட்டி வரக்கூடிய இந்த பிறவி என்னும் பெருந்துன்பம் இனியும் வராமல் இருக்க வேண்டுமென்றால் அதை அறுக்கக்கூடியவன் யார்? தில்லை சிற்றம்பலத்திலே அக்னியை ஏந்தி கொண்டு ஒருவன் ஆடிக்கொண்டிருக்கிறானே அந்த சிவபெருமான், அவன்தான் இந்த பிறப்பை அறுக்கக்கூடியவன். அவனுடைய திருக்கழல்களை நாம் பற்றினோமேயானால் நம்முடைய பிறப்பை அறுப்பான், பிறவி பிணையை தீர்த்து வைத்து நமக்கு முக்தியை கொடுப்பான் என்று சொல்ல வருகிறார். தன்னுடைய அடுத்த வரிகளில் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, அப்படி கையிலே அக்னியை ஏந்தி கொண்டு கூத்தாடக்கூடிய அந்த கூத்தன் எப்படி கூத்தாடுகின்றான்? வெறும் ஆட்டம் மட்டும் அவன் போடவில்லை. அவன் எப்படி இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி, அதாவது இந்த வானையும் மண்ணையும் சகல உலகங்களையும் படைத்து காத்து அழித்து விளையாடி வரும் நம் ஈசனை மறவாது எந்நாளும் வணங்குவோம். அவன் வெறும் அக்னியை மட்டும் ஏந்தி கொண்டில்லை, இந்த ஐந்தொழில்களையும் செய்கின்றான் என்று மணிவாசக பெருமான் சொல்லுகின்றார். தன்னுடைய இப்படிப்பட்ட ஈசனை தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். இப்படி இந்த தோழிமார்கள் எல்லாம் கரங்களிலே இருக்கக்கூடிய வளையல்கள் குலுங்கி எழும்ப, இடையில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களுடைய ஒலி எழும்ப, பூக்கள் நிரம்பியுள்ள பொய்கையில் அந்த பொய்கை இவர்கள் நீராடுவதற்காக வந்திருக்கிறார்களே, அந்த பொய்கை குளம் எப்படி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். நிறைய பூக்கள் நிரம்பி இருக்கிறது. அப்படி நிரம்பி இருக்கக்கூடிய பொய்கையில் குடைந்து நீராடி, அதைத்தான் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி சிவபெருமானுடைய திருநாமங்களை ஓங்கி உரைத்து சொல்லி அவனுடைய புகழை பாடி இன்பம் அடைந்து அவ நீராடுவோம் என்று தோழிமார்களையெல்லாம் அழைப்பதாக மணிவாசக பெருமான் நம்மை எல்லோரையும் அழைக்கின்றார். சகலமும் அவனால் தான் பிறக்கிறது, அவனால் தான் வாழ்கிறது, அவனால் தான் மறைகிறது என்பதை அறிந்தும் மாயையால் அறிவிழந்த சிலர் மட்டும் தானே எல்லாம் என்ற ஆணவம் கொண்டு திரிந்து வருகிறார்கள். அகம்பாவம் என்னும் பெரும் பாவத்தை விடுத்து அவர்கள் ஈசனை சரணடைந்தால் மட்டுமே பிறவி எனும் இந்த பெரும் துன்பத்திலிருந்து விடுபட முடியும். இந்த பதிகத்தினுடைய உட்பொருளாக தாத்பரியமாக மணிவாசகர் சொல்ல வருவது, இந்த பிறவி என்பது பெரும் துன்பம். நாம் நினைப்பது போல் இன்பம் என்றும் கிடையாது. மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகிறோம். இந்த துன்பத்திலிருந்து நம்மை விடுவிக்க வேண்டுமானால் நம்மை பக்திக்குள் நனைத்து இறைவன் கையில் வைத்து கூத்தாடி கொண்டிருக்கும் தீயில், அந்த அக்னியில் நம்மை எரித்து சாம்பலாக்கிவிட வேண்டும். இறைவன் அளிக்கக்கூடிய முக்தி என்பது மட்டுமே இந்த பிறவி துன்பத்திலிருந்து நம்மை விடுவிக்கும். அதனால் அனைவரும் இறைவனின் அருளை பெற வேண்டும். படைத்தல் காத்தல் உள்ளிட்ட அனைத்திற்கும் காரணமானவர் சிவபெருமான் மட்டுமே என கூறுகிறார் மணிவாசகப் பெருமான். ஆகவே இறைவன் அளிக்கக்கூடிய முக்தி என்பது மட்டுமே இந்த பிறவி துன்பத்திலிருந்து நம்மை விடுவிக்கும். அதனால் இந்த தோழிமார்களோடு சேர்ந்து நாம் அனைவரும் இறைவனின் அருளை பெற வேண்டும். படைத்தல் காத்தல் உள்ளிட்ட அனைத்திற்கும் காரணமான சிவபெருமானுடைய தாளை பணிந்து அவன் அருளை நாடுவோம். மீண்டும் அடுத்த பதிகத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.